அன்பான மக்களே, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு தாங்க இந்த வீடியோ. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சுவாமி வந்து மலேசியா வந்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நான் நினச்சேன், ஒரு சுவாமி வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, அது வந்து ஹைதராபாத் அப்படின்னு நினச்சேன் நான். அது அப்படி தான் நான் கெஸ் பண்ணியிருந்தேன். இப்போ நியூ ப்ராஜெக்டில் கமிட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஹைதராபாத் எதுவும் போயிருப்பார் அப்படின்னு. இல்லை சிஸ்டர், இது வந்து மலேசியா ஆல்ரெடி வந்துட்டார் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. சூப்பருங்க, நல்லா இருக்குது. அவங்க அங்கேருந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் அவங்களுக்கு பெரிய பெரிய நன்றி. செம சூப்பருங்க. எல்லாருமே வந்து சூப்பராக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. நம்ம சேனலை நிறைய ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நிறைய விஷயங்கள் மகாநதி சம்மந்தமாக வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். முக்கியமாக நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். அவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய விஷயங்கள் நமக்காக வந்து நிறைய பண்ணுறாங்க. அதை அவங்களுக்காக நம்மளும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது தான் நான். Thank you. நிறைய விஷயங்கள் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம யார் எவர்னே தெரியாது, நமக்குள்ளே ஒரு பாண்டிங் க்ரியேட் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் நல்ல அது வந்து எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி சூப்பருங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து பெரிய பெரிய நன்றி. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்கிறீங்களா, சுவாமி துபாய் ஏதாவது மலேசியா வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறீங்க, அதுலேருந்து எங்களுக்கு ஒரு விஷயம்.